நிற்பேன். ராஜேஷை பத்தி இன்னொரு விஷயம் இதில் பதிவு பண்ணணும்னா, இது எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நான் இதை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல இது உங்களுக்கு அவன் எல்லாம் செத்து போயிடுவான் அப்படின்லாம் பயந்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு அவன் மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கான். தனியா தான் இருக்க விரும்புறான். தனியா இருக்கும்போது அவன் மென்டலி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கான். அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ல இருக்கான் அவன். டு பி ஃப்ராங்க், நான் அம்மாலாம் வந்து அவன் சீக்கிரமா பைத்தியம் ஆயிடுவான் இல்ல.
மணி ப்ரோ இன்னைக்கு காலையில் வந்து ஒரு சோகமான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராஜு ப்ரோவுக்கு வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்லாம் இருக்கும், ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க அந்த போஸ்ட்டில் என்ன ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா, ராஜேஷ்க்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூ ஆகிடுச்சு, திருநெல்வேலி ஜிஹெச்சில் தான் அட்மிட் பண்ணியிருக்கோம், உயிரே பிழைக்கிறது கஷ்டம்னுலாம் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு இப்போவும் ஏதாச்சும் மனசு நோக்கிற மாதிரி பேசாமல் அவருக்காக ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக நேற்றைக்கு மணி ப்ரோ வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது ராஜு ப்ரோவுக்கு வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்குது, அவனுக்கு எதாவது ஆச்சுன்னா நான் அவங்கள சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை நான் அசால்ட்டாக தான் விட்டுச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு ஆகும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இதுக்கெல்லாமே காரணம் அந்த அவனோட தம்பி இருக்கான் ராஜு ப்ரோ. ஸோ அவன் வந்து குடிக்கிறதுனால தான், அந்த குடினால தான் ரொம்ப இதாகிடுச்சு, ரொம்ப ப்ரெஷர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டு தான் இப்போ செம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.